ஹாய், டுடே பர்த்டே கொலேஜ் தான் நம்ம பார்க்க போகிறோம். Photoshopல 9 into 10 inches சைஸில் நம்ம வந்து ஒரு பர்த்டே கொலேஜ் வந்து எப்படி ரெடி பண்ணுறது வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து டெம்ப்ளேட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். டெம்ப்ளேட் பார்த்தீங்கன்னா 9 into 10 inches. இப்போ பார்த்தீங்கன்னா லேயரில் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். டெக்ஸ்ட்டு, இமேஜஸ்ஸு, டிசைன்ஸு எல்லாமே இருக்கும். நம்மளோட வேலை இப்போ என்ன அப்படின்னா இந்த டெம்ப்ளேட்டில் நம்ம இமேஜஸை வந்து இந்த பிளேஸ் இமேஜ் இயர்னு சொல்கிற இடத்துல மட்டும் நம்ம வந்து இமேஜை வந்து ப்ளேஸ் பண்ணால் போதும், அவ்வளோதான். மற்றபடி அதுக்கப்புறம் டெக்ஸ்ட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரேம்லாம் கூட இதிலேயே இருக்கும், எல்லாமே பக்காவாக இருக்கும். நம்மளோட வேலை என்னென்னா ஃபோட்டோ மட்டும் ரீப்ளேஸ் பண்ணி ஒரு கொலேஜ் வந்து எப்படி ரெடி பண்ண போகிறோம் அதுதான் பார்க்குறேன். இது எல்லாமே நான் எங்கேருந்து எடுத்தேன் அப்படின்னா ஃப்ரீ பிக்லேருந்து எடுத்தேன், டவுன்லோட் பண்ணேன் இந்த டெம்ப்ளேட்டை. நீங்களும் இந்த டெம்ப்ளேட் டவுன்லோட் பண்ணிங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இமேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு இமேஜை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ண உடனே நம்ம லெவல்ஸில் வந்து நம்மளோட இமேஜில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த இமேஜ் என்ன பண்ண போகிறேன், நான் வந்து இங்கே கொண்டு வந்துக்கிறேன். கொண்டு வந்த உடனே இந்த இடத்துல பிளேஸ் இமேஜ் இயர் அந்த இடத்துல வந்து Control Alt G, Control Alt G போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரேம்குள்ளே போயிடும். இப்போ ஃப்ரேம்குள்ளே போன உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த ஃப்ரேம்க்கு வந்து ஃபிட் ஆகிற மாதிரி நம்ம வந்து எடிட் பண்ணணும். அதாவது ரீசைஸ் பண்ணணும். கரெக்டாக ஃப்ரேமை வந்து அந்த ஃப்ரேம்குள்ளே கொண்டு வரணும். பாருங்கள், நான் கொஞ்சம் கீழே மூவ் பண்ணி வச்சுக்கேன். நான் வந்து ஒரு பிகினருக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ரொம்ப ஈஸி தான் இந்த கொலேஜ். ஒரு டெம்ப்ளேட் யூஸ் பண்ணி ஒரு பர்த்டே கொலேஜ் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போ நான் நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு ஃப்ரேம் ரைட் கிளிக் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து பிளேஸ் இமேஜ் இங்கே தான் இருக்கும். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், அதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ போயிட்டு நம்மளோட இமேஜ் வந்து நான் ஆல்ரெடி ரெடி பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்களும் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இவனை வந்து இங்கே கொண்டு வந்துக்கிறேன். கொண்டு வந்துட்டு சேம் ஆப்ஷன்ஸ் தான், கண்ட்ரோல் ஆல்ட் ஜி, அப்புறம் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் டி. இந்த சேம் ஆப்ஷன் தான் நீங்கள் திரும்ப திரும்ப பண்ண போகிறீங்க. கரெக்டாக இந்த ஃப்ரேம்குள்ளே வந்து கொண்டு வந்துக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து சின்னது பண்ணிக்கிறேன். கரெக்டாக ப்ரொஃபஷனலாக பண்ணணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போது இவனை வந்து பக்காவாக வச்சுட்டேன். ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து ரைட் கிளிக் பண்ணுறேன். ரைட் கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போது இதுதான் இமேஜ். இவனை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல தான் நான் கொண்டு வர போகிறேன். இப்போ நெக்ஸ்ட் இமேஜை நான் எடுத்துகிட்டு வந்து இங்கே ப்ளேஸ் பண்ணுறேன். ஓகே, இப்போ நான் சேம் ஆப்ஷன்ஸ் தான், கண்ட்ரோல் ஆல்ட் ஜி.
உங்களுக்கு வந்து உள்ளே போயிடுச்சு. இப்போ வந்து கண்ட்ரோல் டி கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரேமில் வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணிங்க. ரொம்ப சிம்பிள் தான். இப்போல்லாம் ரொம்ப சிம்பிளாக இப்போ யாரும் வந்து க்ரியேட்லாம் பண்ணுறதில்ல Photoshopல. இந்த மாதிரி தான் டெம்ப்ளேட்டை யூஸ் பண்ணி தான் பண்ணுறது. அதுக்காக தான் இந்த டுட்டோரியல். நீங்கள் டெம்ப்ளேட்டை யூஸ் பண்ணி உங்களோட பசங்களுக்கு, உங்கள் பொண்ணோ பையனோ நீங்கள் வந்து அழகாக ஒரு கொலேஜ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போது நான் நெக்ஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு சேம் ஆப்ஷன் தான் இமேஜில் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ போயிட்டு நான் அடுத்து இருக்க இமேஜை வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து Photoshopல வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற ஆப்ஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணிங்க. நான் இது பிகினருக்காக இதை சொல்கிறேன். கண்ட்ரோல் ஆல்ட் ஜி அப்புறம் கண்ட்ரோல் டி. கரெக்டாக எனக்கு ஃபிட் ஆகிற மாதிரி கரெக்டாக வித்து இல்லைன்னா ஹைட்டு ஏதாச்சும் ஒன்று ஃபிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக உட்காந்துரும். ஓகே, இப்போது கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து ஃபோட்டோஸ்லாம் பக்காவாக ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து இங்கே இருக்கிற டெக்ஸ்ட்டை வந்து நம்ம இப்போது மாற்றிக்கலாம். இப்போது ரயனாஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து டெக்ஸ்ட்டை வந்து நம்மளோட நேம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் கலர்ஸும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் போய்ட்டு டெக்ஸ்ட்டுக்குள்ளே போய்க்கிறேன். டெக்ஸ்ட்குள்ளே போய்ட்டு நீங்கள் வந்து அந்த டெக்ஸ்ட்டை வந்து ரைட் கிளிக் பண்ணி அந்த லேயரை செலக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இப்போது இங்கே வந்து டெக்ஸ்ட்டை வந்து உங்களுக்கு செலக்ட் ஆகிடும். இப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் டாட்டரோட நேமு வந்து என்னவோ அதை நீங்கள் வந்து இங்கே என்ட்ரி பண்ணிக்கலாம். நான் வந்து ரோஸ்ன்னு போடுறேன். ஓகே, இப்போது இந்த டெக்ஸ்ட்டை வந்து போட்டேன். இப்போது இந்த டெக்ஸ்ட்டை வந்து கண்ட்ரோல் பிடிச்சி நீங்கள் அந்த டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அது செலக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இங்கே இப்போ இதில் போயிட்டு சாலிட் கலர், நீங்கள் வந்து என்ன கலர் வேணுமோ அந்த டெக்ஸ்ட் கலரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, நான் வந்து கலர் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து அந்த டேட்டு வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். டேட்டில் வந்து பர்த்டேக்கு டேட் என்னவோ மண்டே. சாரி, நான் வந்து கேப்ஸில் போட்டேன், ஸ்மாலில் போட்டுக்கிறேன். ஓகே, மண்டே என்ன டேட்டோ டேட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன மந்த்தோ மந்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். டெம்ப்ளேட்டில் எடிட் பண்ணால் போதும். உங்களுக்கு வந்து ரொம்ப இது பண்ணுறதுக்கு வந்து ஒரு 10 to 15 minutes தான் ஆகும். ரொம்ப ஈஸி தான். அதுக்கப்புறம் கலர் வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோல் பிடிச்சிட்டு டிஏ செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது செலக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம், உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ. நான் வந்து ஒரு ரெட் கலர் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். Yellow, okay, red, okay.
நெக்ஸ்ட்டு இந்த ஹாப்பி பர்த்டே இவனை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே, இப்போது கண்ட்ரோல் பிடிச்சி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செலக்ட் ஆகிடும். சாலிட் கலரில் போயிட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து ஐட்ராப்பர் வச்சு நான் பழைய கலரே பிக் பண்ணிக்கிறேன். அந்த ரோஸுன்ற அந்த கலரே பிக் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் புதுசாக ஏதாச்சும் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஐட்ராப்பர் போய்க்கிறேன். ஐட்ராப்பர் போயிட்டு நான் பழைய கலரே பிக் பண்ணிட்டேன். ஓகே, அவ்வளோதான். இப்போது நான் வந்து இமேஜு, டெக்ஸ்ட்டு எல்லாமே பக்காவாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு அவ்வளோதான், இதோட முடிஞ்சிடுச்சு. நீங்கள் போயிட்டு ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச கடையில் ஃப்ரேம் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஃப்ரேமோடு நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். நான் வந்து ஒரு தனியாக ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சுருக்கேன். அவனை வந்து நான் இங்கே கொண்டு வந்துக்கிறேன். கொண்டு வந்துட்டு நான் வந்து கரெக்டாக சென்டர் வரா மாதிரி வச்சுக்கிறேன். ஓகே, இந்த ஃப்ரேமை வச்சுட்டு ஃப்ரேம் இல்லாமல் மற்றது எல்லாத்தையும் நான் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் டி பிடிச்சிட்டு கண்ட்ரோல் டி போட்டு நான் வந்து அந்த ஃப்ரேம்குள்ளே ஃபிட் ஆகிற மாதிரி பண்ணிக்கிறேன். கொஞ்சம் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அந்த ஃப்ரேம் வந்து நம்ம டிசைன்லேயே பண்ணணுன்றது அவசியம் இல்லை. நான் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கடையில் ஃப்ரேம் கடையிலலாம் போனீங்கன்னாக்கா அழகாக உங்களுக்கு வந்து ஃப்ரேம் போட்டு கொடுக்குறேன். இது ஃப்ரேமோடு பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்றதுக்காக தான் நான் வீவிங் வந்து காமிக்கிறேன். இப்போது கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக அந்த சென்டரை கொண்டு பார்க்குறதுக்கு இந்த ஆல்பம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டுட்டோரியல் பிடிச்சிருந்தாக்கா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.